ஹட்டன் பிரதான நகரில் பல திருட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவரை அடையாளம் காண உதவுமாறு பொதுமக்களிடம் ஹட்டன் போலீசார் கோரியுள்ளனர். ஹட்டன் போலீஸ் நிலையத்தில் கிடைக்கப்பெற்ற பல முறைப்பாடுகளுக்கு அமைவாகவும் கடந்த இருபத்தோராம் திகதி ஹட்டன் நகரில் பொதுமக்களின் நடமாட்டம் குறைவாக உள்ள ஒரு கடைக்கு சென்று பெறுமதிமிக்க சேலை ஒன்றினை திருடுவதற்கு முயற்சி செய்த போது அங்கு தொழில் புரிந்த பெண்ணொருவரால் முறியடிக்கப்பட்டது. அத்துடன் அங்கிருந்து அவர் தப்பிச் சென்றுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பிலும் கடையின் உரிமையாளர் ஹட்டன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றினையும் பதிவு செய்துள்ளார். மேலும் கடையில் நுழைந்து திருடும் காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவான நிலையில் குறித்த காணொளி சமூக ஊடகங்களில் தற்போது வைரலாகி வருகின்றது. இதனால் குறித்த நபர் தொடர்பில் தகவல் தெரிந்தவர் ஹட்டன் போலீஸ் நிலையத்திற்கோ அல்லது அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கோ தகவல் வழங்குமாறு கோரப்பட்டுள்ளது.